மட்டன் மூளை மசாலா பண்ணலாம். இதுக்கு வந்து மட்டன் மூளையை கொஞ்சம் தண்ணியில் மஞ்சள் தூள் உப்பு போட்டு ஒரு 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சதுக்கப்புறம் அதில் ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதையும் சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு எண்ணெய், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் நான் இன்றைக்கி தக்காளி சேர்க்கல. இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூட மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மிளகா தனியா ரெண்டு கலந்த தூள் இது. உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் ரொம்ப பார்த்து சேர்த்துக்கணும். வேக வச்ச மட்டன் மூளையும் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இது. முட்டை போட்டு செய்வாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்கிறதுக்கு இது நல்லாயிருக்குங்க. தேவையான அளவு தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கலாம். நல்லா வெந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு இறக்கிக்கலாங்க. மட்டனோட ரெட் மீட் சாப்பிட்ற பதில் இந்த மாதிரி மட்டனில் இருக்க பார்ட்ஸ் நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க ஹெல்த்துக்கு. ரொம்ப ரொம்ப நல்லது இந்த சுவரொட்டி. எங்கள் வீட்டில் அதையும் செஞ்சுருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.